பிரச்சனையாக தான் போயிட்டு இருக்கு. நாங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு சமாதானமாக போகிறோம். ஆனால் எந்த ஒரு பணிகளும் செய்யப்படவில்லை, நிர்வாகமும் சரியாக நடத்தப்படவில்லை. அதற்கு காரணம் அதிமுகவை சேர்ந்த துணைத் தலைவர் தான். போன வாரம் சனிக்கிழமை நைட்டு எங்கள் பையனை ஜூஸ் வாங்க போயிருக்கான். அவனை வழி மறிச்சு திருவாக்கு அவங்க சின்ன பையன் வழி மறிச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவன் வந்துட்டான், கம்முன்னு வந்துட்டான். நாங்கள் எதுவுமே பண்ணவே இல்லை, போலீஸ்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணலை. காலையில் என் கணவர் என் பையன் அவங்க ரெண்டு பேரும் போயிருக்காங்க. போன உடனேயும் அங்கே வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்க போகும்போது டி எதுவுமே பண்ணலை. சாதாரணமாக நாலு பேர் தான் போயிருக்காங்க. அங்கே நாற்பது பேர் சூழ்ந்து கொண்டு என் கணவரையும் என் மகனையும் அடித்து மண்டையை உடைச்சிட்டு நான் கேள்விப்பட்டு போகும்போதும் என்னையும் பிடிச்சி தள்ளி விட்டு கம்பியில் இடித்து கொண்டு எனக்கும் தலையில் தையல் போட்டிருக்காங்க. இந்த அராஜகம் என்றைக்குமே இந்த நாலு வருஷமாக தான் நடந்து கொண்டிருக்கிறது. எங்களை எந்த பணியும் செய்ய விடலை. இனிமே கம்ப்ளைண்ட் பண்ணியும் காவல்துறையும் எதுவுமே நடவடிக்கையும் எடுக்கல. ரெண்டு பேரையும் மட்டும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இன்னும் அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணலை. அது சார்ந்தவங்களையும் அரெஸ்ட் பண்ணலை. அதுக்காக தான் விடுதலை சிறுத்தை கட்சிகள் தலைவர்கள் எல்லாருமே போராட்டம் நடத்தி கொண்டிருக்காங்க. எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நமது கட்சியினுடைய முன்னாள் மாநில துணை பொதுச் செயலாளர், மண்டல செயலாளர், மாவட்ட செயலாளர், இப்போது மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் அருமை அண்ணன் சுகா விடுதலை செழியன் அவர்கள் உரையாற்றுவார்.